விருச்சிக ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண வகையான மக்களே கிடையாதுங்க. அவங்கள சிலர் நேசிக்கிறாங்க, சிலர் வெறுக்கிறாங்க. இந்த ராசிக்காரர்களை கவர்ச்சியானவங்க கூட சொல்லலாம். ஆனால் அவங்கள அதை வச்சு மட்டும் பார்க்கறது அநியாயங்க. விருச்சிக ராசிக்காரர்களே ஸ்பெஷல். ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ஸ்பெஷல் தான். கொஞ்சம் குழப்பமான நடத்தை அவங்கக்கிட்ட இருந்தாலும் அவங்க ஆழமாகவும் தீவிர தன்மையோடையும் மற்றவங்கள நேசிக்கிறவங்க. அவங்களோட நேர்மையை என்றைக்குமே சந்தேகப்படவே வேண்டாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை நீங்கள் விரும்புறதுக்கு 7 காரணம் சொல்கிறேன், கேளுங்க. விருச்சிக ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் தங்களோட காதலை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவர்களோட மனத்தடையை உடச்சிட்டா தன்னுடைய அன்பை மொத்தத்தையும் அவங்க உங்ககிட்ட கொட்டிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க காதல் முறிஞ்சிருமோ அப்படின்னு கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால் காதலை வெளிப்படுத்த அவங்க தயங்குவாங்க. இருந்தாலும் அவங்க உங்களை நம்பினா ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்க காதலுங்கிறது ஸ்பெஷல் தான். ஏன்னா அவங்களோட அன்பு உண்மையானது. நீங்கள் எளிதில் புண்படக்கூடியவங்களாக இருந்தால் விருச்சிக ராசிக்காரரை நேசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அவங்க மனசில் பட்டதை அப்படியே பேசிடுவாங்க. அவங்க பேசுகிறது சில சமயம் அதிர்ச்சி ஊட்டுற விதமாக இருக்கும். சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தும். இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க கூர்மையான அறிவு கொண்டவங்க. அவங்க நகைச்சுவை, புத்திசாலித்தனம், நேர்மை சேர்ந்து வெளிப்பட்டால் எல்லோரும் விரும்பும் காமெடியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள்லாம் ஏற்படாது. அதனால் நிம்மதியாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்கிற வாய்ப்பு கூட ஏற்படும். உடல் நலனில் சிறு சிறு பாதிப்புகள்லாம் ஏற்படும். வேலைக்கு போகிறவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை தான் இருக்குது. வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். அது சாதகமாக முடியும். வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். லாபமும் எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் கிடைக்கும். அதனால் மனதில் சஞ்சலம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் நீங்கள் தவிர்த்துடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரமாக இது அமைய போகுது. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரங்க மருதமலை முருகனை வழிபட சங்கடமெல்லாம் நீங்கும். குருவின் பார்வை செலவுகளை கட்டுப்படுத்தும். குடும்பத்தில் குழப்பம் விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடும். மன நிம்மதி உண்டாகும். புதிய சொத்து வாகனமெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு நெருக்கடிகளை ஏற்படுத்துறதுக்கே பார்த்துட்டு இருக்கிறாரு. குரு பார்வையால் சங்கடம் கொஞ்சம் விலகும். தாய் வழி உறவுகளோட இணக்கம் உண்டாகும். எடுக்கிற முயற்சி எல்லாம் வெற்றியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சுதந்திரமாக செயல்பட போகிற வாரம் இது.
பொதுவாக ராசி மற்றும் லக்கணத்தை எந்த கிரகமும் பார்க்காம இருக்கிறது நல்லது. ராசியை எந்த கிரகமும் பார்க்கல. எந்த மனபாரமும் இல்லாமல் சிந்திச்சு நிதானமாக செயல்படுவீங்க. பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் இணைவாங்க. ஆடம்பர விழாக்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கிற வாரம் இது. உங்கள் வாக்குக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். துணிச்சல் அதிகரிக்கக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே நிலவிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் முடிவுக்கு வந்துருங்க. புத்திர பாக்கியம் தடைப்பட்டவங்க செயற்கை கருத்தரிப்பு முறையை அணுக உகந்த காலம் இது. நிலுவையில் உள்ள பாக்கிகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பழைய கடன்களையும் சிக்கல்களையும் தீர்க்கும் நிலை உருவாகலாங்க. திருமண வாய்ப்பு தேடி வருங்க. பிள்ளைகளுக்கு கல்வி ஆர்வம் கூடுங்க. ஆயுள் பயம் அகலுங்க. நீங்கள் தேவையில்லாத கோபத்தை குறைச்சா பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் ஏற்படாதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக உயர்வான வாரம் தாங்க. சில இடங்களில் வேலையில் சிக்கல் வரலாம். சில இடங்களில் சவாலாகவும் இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு, பதவி மாற்றம் வந்து சேர வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் கூடி வரும். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் குழப்பம் மறைஞ்சு சந்தோஷம் நிலவர காலம் இது. அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கிய பொறுப்பு கூட வந்து சேரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து செல்வம் சேர்றதுக்கும் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு ஏற்ற நேரமாக இந்த வாரம் அமைய போதுங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் மறையும். பிள்ளைகளால் சிறப்பு உண்டாகிற வாரம் இது. பெரியவர்களோட அன்பும் கிடைக்கும். குடும்ப தேவைக்காக பணத்தை சேகரிக்கிறதுல ஆர்வம் காட்டுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க சிறப்பும் பெருமையும் அடைஞ்சு சந்தோஷமாக இருக்க போகிற வாரம் இந்த வாரம். புதிய முதலீடுகள்லாம் நன்கு ஆராய்ஞ்சு இறங்குங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை தான் இந்த வாரம் கொண்டு வரப்போகுது. குரு 8ல் இருக்கிறதால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிற நிலைமை உண்டாகுங்க. நீங்கள் எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, தொழில் விஷயத்தில் அடுத்தவங்க பேச்சை அதிகம் நம்பக்கூடாது. புதிய முதலீடுகள்லாம் நிதானமாக தான் செய்யணும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயும் உயர்வுக்காக உழைக்கணும். பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்துக்கணும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பெரியவர்களோட ஆசை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 18, 20. அதிர்ஷ்டமான எண் 9, 3. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மருதமலை அல்லது குன்றக்குடி முருகன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.